சிவம். ஒன்றென்றீரு தெய்வம் உண்டென்றீரு, உயர் செல்வமெல்லாம் அன்றென்றீரு. பசித்தோர் முகம்பார் நல்லறமும் நட்பும் நன்றென்றீரு. நடு நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றே இரு. மனமே உனக்கு உபதேசமிதே. பட்டினத்தார் பாடலுக்கான விளக்கத்தை அடியேன் சொல்ல வேண்டும் என்று மலேசியா வாலை வாசி மைய தலைவர் எனது அன்பிற்கினிய அன்பர் திரு சதாசிவம் அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அந்த பாடல் நான் ஆரம்ப காலங்களில் படித்தது. அந்த புத்தகமும் தற்சமயம் என்னிடம் இல்லை, வீட்டில் இருந்தது. நான் இப்போது வீட்டில் இல்லை. ஆதலால் அந்த புத்தகமும் எனக்கு கிடைக்கவில்லை. அதனால்தான் அவர் கேட்டதற்கான பதில் சொல்வதற்கு சிறிது காலமாகிவிட்டது. அடியேனை மன்னித்துக் கொள்ளுங்கள். சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் என அத்தனை பேரும் நமக்கு சொல்லி சென்றது ஒன்றே ஒன்றுதான். அந்த ஒன்றைத்தான் ஒன்று என்று பட்டினத்தார் சொல்கின்றார். என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே.
சிவவாக்கியர் சொல்கின்றார். அந்த ஒன்றான பொருள் மெய்ப்பொருளே. அது நம் உடம்பின் உள்ளேதான் இருக்கின்றது. அந்த ஒன்றையே வேதம் பிரம்மம் என்கிறது, சித்தர்கள் மெய்ப்பொருள் என்கின்றார்கள். எந்த வகையில் எத்தனை விதமாக சொல்லினாலும் அந்த ஒன்றான மெய்ப்பொருளையே அத்தனை அருளாளர்களும் நமக்கு சுட்டி காட்டி சொல்லி இருக்கின்றார்கள். அந்த ஒன்றை உணர்ந்து கொண்டு அந்த ஒன்றையே பற்றி இருப்பா, அது உன்னை உன் பிறவியை கடை தேற்றும். ஆதலால் ஒன்றென்று இரு அப்படி என்று தொடங்குகின்றார். தெய்வம் உண்டென்றிரு. தெய்வம் இல்லாமல் உலகம் இல்லை, உயிர்கள் இல்லை, எதுவும் இல்லை. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது. ஆதலால் அந்த தெய்வத்தை உண்டு என நம்பி அந்த தெய்வத்தையே வணங்கிக் கொண்டு இரு. உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு. உயர்வான செல்வம் என்பது மெய்ப்பொருள்தான். அதை தவிர உயர்ந்த செல்வங்கள் வேறு எதுவும் இல்லை. ஆதலால் வாழ்க்கைக்கு தேவையான செல்வங்களை இறைவன் மீது உண்மையான அன்பு கொண்டு இருப்பவர்கள் அடைந்தே தீருவார்கள். வேண்டத்தக்கதறிவோயினே வேண்டும் யாவும் தருவோயினே என்கிறார் மாணிக்க வாசகர். ஆதலால் செல்வங்கள் என்பது உயர்ந்த பொருள் அல்ல. அந்த செல்வங்களையும் சிவன்தான் நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆதலால் அந்த செல்வங்களை கொடுத்த சிவனையே உயர்வாக எண்ணு, மற்ற எதையும் எண்ணாதே அப்படி என்று உயர் செல்வங்கள் அன்றென்றிரு அப்படிங்கிறார். அப்ப எது உயர்ந்த செல்வம்? நமக்குள் ஒன்றாக இருக்கும் அந்த மெய்ப்பொருளே உயர்ந்த செல்வம்.
பசித்தோர் முகம் பார். பசியோடு ஏங்கிக் கொண்டிருக்கும் ஏழைகளுக்கு உன்னால் முடிந்த பசி தீர்க்கும் பணியை செய்து கொடு. நல்லறமும் நட்பும் நன்றென்றிடு. நாம் செய்யும் தர்ம செயல்கள் நல்லவையாக இருக்க வேண்டும். ஆதலால் நல்ல அறங்களும் நல்ல நட்பும் நமக்கு வேண்டும். ஆதலால் நல்லறமும் நட்பும் நன்று, அது உனக்கு நல்லதை செய்யும். நடு நீங்காமலே, நடுவாக நமக்குள் நின்ற அந்த ஒன்றையே பற்றி அதனை விட்டு நீங்காமல் நில்லப்பா. நடு நீங்காமல் நமக்கு இப்பிறவியில் எப்படி இருக்க வேண்டும் என்று வகுத்துள்ளானோ அது போலவே இருந்து அந்த நடுவையே பற்றி கொண்டு இருந்தால் நீயும் இறவா நிலையை அடையலாம். நடுவென்று அதையே பிடித்து அதனையே தவம் செய்து அதற்குள் இருக்கும் ஈசனை அறிந்து கொள். அதை விட்டு நீங்கி விடாதே. நமக்கு இட்ட பணி எப்படி இருந்திருந்தாலும் அது இறைவன் இட்டது என்பதை உணர்ந்து அதன்படியே இருந்து இந்த மெய்ப்பொருளை பற்றி தவம் இரு. மனமே, உனக்கு உபதேசம் இது. இந்த உபதேசம் மனமான உள்ள மனிதர்கள் அத்தனை பேருக்கும் பட்டினத்தார் சொன்ன உபதேசம்.
இதுபோல் அவருடைய பாடல்கள் அத்தனையும் ஒவ்வொரு வரியும் உண்மை ஞானத்தை நமக்கு உணர்த்தி நம்மை இறைவனிடம் இட்டுச் செல்லும் வழி அது. அதனைத்தான் பெரியோர்கள் நமக்கு செய்து காட்டியுள்ளார்கள். இப்படி பட்டினத்தார் சொன்ன அந்த பாடல்கள் எல்லாம் கிடைத்தவுடன் அதனை ஒவ்வொன்றையும் நமது ஆன்மீக நல்லுயிர்கள் அறிந்து கொள்ள வேண்டுமென்று அதனை நான் தொடர்ந்து பின்னாளில் செய்கின்றேன். கேட்டவுடன் இதற்கான பதிலை நான் சொல்லவில்லையே என்று மலேசியா அன்பர்கள் என்னை தவறாக எண்ண வேண்டாம். வயதான காலத்தால் உடல் தளர்வடைந்து அடிக்கடி ஏதாவது உடல் கெட்டு போய்விடுகிறது. அதற்காக நான் எந்த வைத்தியமும் செய்து கொள்வதில்லை, எந்த டாக்டர்கிட்டையும் காட்டிக் கொள்வதில்லை. இங்கே Podhigaimalai யிலே குடியிருக்கும் அகத்தியனே பெரிய டாக்டர் என்று உணர்ந்து அவர் திருவடியை பற்றியே இருக்கின்றேன். வருவது எல்லாம் நான் செய்த ஊழ்வினை என்பதை உணர்கின்றேன். ஆனால் அதனை இறைவழியிலிருந்தே கடந்து வாழ்கின்றேன். அதனால் காலதாமதம் ஆனதற்கு மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டு தாங்கள் கேட்கும் அத்தனைக்கும் என்னால் முடிந்த இயன்ற பதில்களை உங்களுக்கு சொல்வேன் என்று உறுதியளிக்கின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.